வணக்கம். இப்போ நம்ம கஸ்டமர் நம்மக்கிட்ட நிறைய கேட்குறது என்னென்னா, எங்கிட்ட எருமை இருக்குங்க, அதே மாதிரி மாடு இருக்குது, இப்போ எனக்கு மாட்டுக்கு போடுற பால் கறக்கிற மிஷினை எருமைக்கும் போட்டுக்கலாமான்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு எருமை மட்டும்தாங்க இருக்குது, மாடு இல்லை, அதுக்குன்னு தனியாக ஏதாவது மிஷின் வாங்கணுமோ கேட்குறாங்க. பால் கறக்கிற மிஷினை பொறுத்த வரைக்கும் மாட்டுக்கு பால் கறக்கிறதுக்கு தனியாகவும் இல்லை எருமைக்கு பால் கறக்கிறதுக்கு தனியாகவும் தனித்தனியாக மிஷின் இருக்குது. நீங்கள் எருமை இருந்தால் எருமைக்கு மட்டும் தனியாக மிஷின் வாங்கிக்கலாம், இல்லை மாடு இருக்குன்னா மாட்டுக்கும் தனியாக மிஷின் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம கம்பெனியில் புதுசாக என்ன பண்ணியிருக்கேன்னா 2 in 1 option கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் மாட்டுக்கும் போட்டுக்கலாம், எருமைக்கும் போட்டுக்கலாம், ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரே மிஷின் தான். உங்ககிட்ட ஒரு மாடு இருந்தாலும் பால் கறக்கிற மிஷின் வாங்கிக்கலாம், இல்லை எருமை ஒன்று தான் இருக்குன்னாலும் பால் கறக்கிற மிஷின் தனியாக வாங்கிக்கலாம். எங்கிட்ட மாடு அதிகமாக இருக்குங்க, எருமை கம்மியாக தான் இருக்குன்னா நீங்கள் பேசிக் மாடல் வாங்கினாலே போதும். இல்லை எங்கிட்ட எருமை அதிகமாக இருக்குங்க, மாடு கம்மியாக தான் இருக்குன்னா நீங்கள் பேசிக் மாடலில் அடுத்த மாடல் போகிறது உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நான் ஏன் பேசிக் மாடலை விட அதுக்கு அடுத்த மாடல் போகணுன்னு சொல்கிறேன்னா, நார்மலாக மாட்டு காம்பை விட எருமையோட காம்பு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். நீங்கள் இதுக்கு பேசிக் மாடல் போட்டிங்கன்னா பால் கறக்கிற டைம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகும். அதாவது அதுக்கு அடுத்த மாடலை கம்பேர் பண்ணும்போது. இதே நீங்கள் அதுக்கு அடுத்த மாடல் பெரிய மாடலாக பார்த்து போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் மாட்டில் எந்த அளவுக்கு டைம் ஆகுதோ அதே டைம் தான் எருமைக்கும் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு 10 எருமை வரைக்கும் கறந்துக்கலாம். அதாவது காலையில் 10, சாயந்தரம் 10 கறந்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ஃபுல்லாகவே மாடாக இருக்குன்னா ஒரு 12 மாடு கூட கறக்கலாம். காலைல 12 மாடு, சாயந்தரம் 12 மாடு கூட கறந்துக்கலாம். இல்லை மாடு எருமை ரெண்டுமே கலந்துருக்குன்னா மொத்தமாக நீங்கள் ஒரு 10 இது கறந்துக்கலாம். 5 எருமை 5 மாடு கணக்கு வச்சு கறந்துக்கலாம். இந்த மாடல்லே பார்த்தீங்கன்னா பைப் லைன் போட்டு கறந்துக்கலாம். அதாவது 100 அடி வரைக்கும் பைப் லைன் போட்டுட்டு நீங்கள் மிஷினை ஒரே ஒரு பக்கம் வச்சுட்டு கேனை மட்டும் எடுத்துகிட்டு போய் தனியாக கறந்துக்கலாம். இல்லை எனக்கு ட்ராலி மாதிரி தள்ளிட்டு போகிற மாதிரி வேணும்னாலும் நீங்கள் தள்ளிட்டு போகிற மாதிரியும் வாங்கிக்கலாம். இதுலேயே 2 in 1 ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் கரண்ட் இருக்கிறப்பவும் கறந்துக்கலாம், இல்லை கரண்ட் இல்லாதப்போ கறக்கிற மாதிரி வேணாலும் அப்படியே வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கீழே கொடுக்குற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, அவங்களே உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லிடுவாங்க.